இருக்கிறனால பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். பசங்க லைஃப் ஒன்றும் அவ்வளோ ஈஸி இல்லைம்மா, ரொம்ப கஷ்டம்.
முடிஞ்சா? இல்ல பேசுறதுக்கு இன்னும் வேற ஏதாச்சும் இருக்கா? உனக்கு என் லைஃப பார்த்தா அவ்வளவு ஈஸியாவும் ஜாலியாவும் இருக்குல்ல? அடிமையா வாழ்றதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒருத்தர் சொல்றத கேட்டுக்கிட்டோ கெஞ்சிக்கிட்டோ இருக்கிற வழி தெரியுமா உனக்கு? என்னை மறக்கிறதுக்கு நீ என்ன பண்ணிருப்ப? குடிச்சிருப்ப, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா பேசியிருப்ப, ஏன் இன்னொரு பொண்ணு கூட கூட நீ ஊர் சுத்திருப்ப. ஆனா நான் உன்னை மறக்கிறதுக்கு என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிற? நாலு சிவத்துக்குள்ள அழுறதை விட வேற வழி இல்ல எனக்கு. உங்க அப்பா அம்மா உன்னை என்னைக்காச்சும் மென்டல் டார்ச்சர் பண்ணிருப்பாங்களா? இல்ல எமோஷனல் பிளாக்மெயில் தான் பண்ணிருப்பாங்களா? பொண்ணுங்க லைஃப் ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. ரொம்ப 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 கஷ்டம், கஷ்டம் தெரியுமா?
ஏய் ஏய், என்னடி ஆச்சு?
மூச்சு விட முடியல.
தண்ணி எதுவும் வேணுமா?
இது வேற பிரச்சனை.
ஐயோ, ஏ செத்துக்கிட்டு போயிடாதடி. நானே இப்போதான் ரொம்ப நாள் கழிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கேன்.
எனக்கு எனக்கு ஆஸ்துமா இருக்கு.
அப்படின்னா
இன்ஹேலர் மேல இருக்கு.
உள்ள உள்ள இருக்கா? இரு இரு, எடுத்துட்டு வரேன். ஐயோ, இத்தான் பெரிய வீட்டுல இவளோட மருந்தை நான் எங்கன்னு தேடுவேன். ஐயோயோ, எல்லாத்தையும் பெட்ல தான் ஒளிச்சப்பா. எங்க இருக்கும்? ஏ டே துபாய் மாப்பிள்ள, நீ இருந்து பண்ண வேண்டியதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேன்டா. இந்தா இருக்கு. இதான் இருக்கணும். இதா வந்துட்டேன். ஏ செத்ராதிரி, இதானே இதானே. இந்தா இழு, நல்லா இழு இழு. ஐயோ ஐயோ, நல்லா கேப் விடாம டைலாக் பேச வேண்டியது. இப்ப மூச்சோட கஷ்டப்படுறா பாரு. அப்பா,
எனக்கும் என் குழந்தைக்கும் ஏதாவது ஆயிருந்தா என் குழந்தை சாவுக்கும் என் சாவுக்கும் நீதான் காரணமாயிருப்ப.
ஏய், நான் என்னடி பண்ண?
நீதான் ஏதேதோ பேசி என்னை எமோஷனலா பேச வச்சுட்ட.
போதும்மா தாயே, போதும். இதுக்கு மேல தாங்காது, நான் கிளம்புறேன். குழந்தை பிறந்தா சொல்லி அனுப்பு, வந்து பார்த்துட்டு போறேன்.
அஜய்,
விட மாட்டா போலயே.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன சொல்லி தொலை.
டெய்லியும் 12:30க்கு நான் ஒரு டேப்லெட் போடணும். அதை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போறியா?
இவளை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ண பாவத்துக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ண சொல்ல போறாளோ. பண்ணி தொலைறேன். இதுவா?
அது.
அவ புருஷன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இங்க நான் இருந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்த நிலைமை இந்த உலகத்துல வேற எந்த ஆம்பளைக்கும் வந்துடக்கூடாது கடவுளே. அஜித். ஏய், மறுபடியும் என்ன? பாத்து பாத்து பாத்து. ஐயோ, வேணும்னே பண்ணுவியாடி. பிரெக்னன்சி அப்பெல்லாம் உன்னை நான் எப்படி பார்த்துப்பேன் தெரியுமா? உன்னை அப்படி பார்த்துப்பேன் பேபி.
நான் டெலிவரி வார்டுக்குள்ள போகும்போது நீ என் பக்கத்துலயே இருக்கணும். ஓகேவா?
கண்டிப்பா.
நமக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் நீ தான் எனக்கு முதல் குழந்தை.
அச்சோ. ஏய், இப்ப எதுக்குடி சிரிக்கிற?
குழந்தை உதைக்கிறான்டா.
என் வாழ்க்கையில இனி என்னெல்லாம் கொடுமை பார்க்க வேண்டியிருக்கோ தெரியல. வா.